எதை வேணாலும் திருடலாம், ஆனால் நம்ம கற்ற கல்வியும் அறிவையும் யாராலும் திருட முடியாது. மௌனங்கள் பல நேரங்கள் எனக்கு நிறைய புத்திசாலித்தனத்தை கொடுத்துருக்கு. நான் வந்து அதிராம்பட்டினத்தில் இமாம் ஷாஃபிங்கிற ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அவமானங்களுக்கெல்லாம் கட்டுப்படாமல் லட்சியத்தை அடையும் வரை நில்லாது செல்லுங்க. என்னுடைய சிரிப்போ என்னுடைய அழுகையோ யாரையும் புண்படுத்தக்கூடாது.
வாழ்த்துக்கள் மேம். இன்னைக்கு நம்ம நேயர்கள் கூட உங்களை பத்தி ஷேர் பண்ணிக்கோங்க.
வணக்கம். Adirai F M தொண்ணூறு புள்ளி நாலு நிகழ்ச்சியை என்னை நெறிப்படுத்தி கொண்டிருக்கின்ற நெறியாளர்களுக்கு முதல்ல வணக்கம். என்னை பற்றி அறிமுகப்படுத்தணும் அப்படின்னு சொன்னால், நான் முதல்ல வருஷம் இல்லத்தரசியாக இருந்தேன். என்னுடைய கணவர் வாழும் காலம் வரை நான் இல்லத்தரசியாக இருந்தேன். அப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் அவர் வந்து இறைவன் அவரை கூப்பிட்டுக்கிட்டார். அதுக்கப்புறம் வந்து இந்த கல்லூரி பொறுப்பை வந்து நான் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சவாலில் ஆண் சமூகம் சார்ந்த ஒரு ச சூழ்நிலையில் பொருளாதார கட்டுப்பாடுகள், சமூக கட்டுப்பாடுகள் இதெல்லாம் மீறி இந்த கல்லூரியை வழி நடத்தணும் அப்படிங்கிற ஒரு லட்சியத்தோடு அந்த கல்லூரியை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இதில் குறிப்பாக வந்து அதிரைக்கும் எனக்கு ரொம்ப நெருங்கிய சொந்தம் இருக்குது. ஏன்னா அந்த ஊர் மருமகள் நான், மயிலங்கொண்ட மருமகள் அப்படிங்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன்.
Super ma'am. இப்போ பாரத் கல்வி குழும நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கீங்க இல்லையா?
ம்.
சோ எத்தனை வருஷமா நடத்துறீங்க? உங்களுடைய இந்த பயண அனுபவங்கள் எப்படி இருக்கு மேம்?
இதை வந்து எங்கள் அப்பா சொத்து, அதை வந்து என் புள்ள அனுபவிக்கிறான். எங்கள் தாத்தா சொத்து, அதை வந்து எங்கள் அப்பா அனுபவிச்சுட்டு என்கிட்ட கொடுத்தாரு அப்படிங்கிற ஒரு கதையெல்லாம் எல்லாரோட வரலாற்றுலையும் இருக்கும். இதில் என்ன அற்புதம் அப்படின்னு சொன்னால், இறை இறைவன் வந்து எதை விரும்புகிறார் அப்படின்னா, நீ விதைச்ச விதையில நீ பயிர் செஞ்சு அறுவடை செஞ்சு சாப்பிடணுங்கிறது தான் எங்களுக்கு வந்து இறைவனோட ஆணையாக இருந்திருக்கும். அது மாதிரி நானும் என்னுடைய கணவரும் ஊன்றிய விதை தான் அந்த பாரத் கல்வி குழுமம் உருவானதுக்கு காரணம். ஆ நீங்களே பிறந்திருக்க மாட்டீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு ஜூன் முப்பது அன்னைக்கு நான் வந்து இறுதி ஆண்டு படிச்சுட்டு இருந்தேன். என்னுடைய கணவர் வந்து முனைவர் பட்ட ஆய்வுக்காக படிச்சுட்டு இருந்தார். அப்போ அவருடைய ஆராய்ச்சி படிப்பில் வந்து வேலை தேடுபவனாக இருக்காதே, வேலை கொடுப்பவனாக இரு அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து எடுத்து அது தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. தென் தமிழ்நாட்டின் முதல் கல்லூரி கேட்டரிங் கல்லூரி. இன்னை வரலாம் அகில இந்திய தொழில்நுட்ப கழகத்தின் அங்கீகாரத்தோடு இயங்கிட்டு இருக்கு. தொண்ணூற்றி மூணுலேருந்து ஏழு வருஷம் பயணம் செஞ்சு ரெண்டாயிரத்தில் பாரத் அறிவியல் நிர்வாகவியல் கல்லூரி அப்படின்னு வந்தது. அறிவியல் நிர்வாகவியல் கல்லூரி வந்து எட்டு ஆண்டுகள் தான் நானும் என் கணவரும் இருந்தோம். ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அவர் மறைஞ்சிட்டார், ஜனவரி பத்து. அதுக்கு பிறகு அந்த ரெண்டாயிரத்தி எட்டு ஜனவரி பத்து அவர் மறைந்தார்னா பதினொன்று வந்து பிஎட் கல்லூரிக்கான கமிஷன், அது எம்பிஏக்கான கமிஷன்லாம் வருது. கணவர் ஒரு பக்கம் இறந்துட்டார், இந்த பக்கம் கமிஷன் வருது, கையெழுத்து போடணும், வெளியில் போகக்கூடாது, சடங்கு சம்பிரதாயங்கள் இருக்குது. இதெல்லாம் தாண்டி நம்ம விட்டுருவோமா, வாழ்ந்துருவோமா, இல்லை வீழ்ந்துருவோமா அப்படிங்கிற ஒரு சூழலில் ஒரு முடிவு பண்ணேன்.
என்ன முடிவு அப்படின்னு சொன்னீங்கன்னா, இறந்தவங்க ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டார் வருவதில்லை அப்படிங்கிற மாதிரி இவர் வரப்போகிறது இல்லைங்கிறது உறுதி. ஆனால் இது இருக்க போகுதுங்கிறது உறுதி. நானும் இருக்க போகிறதில்ல, ஆனால் கல்லூரி இருக்கும். அப்போ நம்ம இதெல்லாம் சவால்லாம் தாண்டி நம்ம போய் அதை கையெழுத்து போடணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இன்றைக்கி அந்த பாரத் கல்வி குழுமத்தை கொண்டு வந்துட்டுருக்கேன். அப்போ என்னுடைய மகனுடைய வயது நான்கு வயது தான். இன்றைக்கி அவர் வந்து அமெரிக்கா ப கலிஃபோர்னியா பல்கலைக்கழகத்தில் படிச்சிட்டு இருக்கார். இதுதான் பாரத் கல்வி குழுமத்தோட வரலாறு.
Okay ma'am. இப்போ வந்து இவ்ளோ பெரிய ஒரு கல்வி நிறுவனத்த உருவாக்கி இருக்கீங்க இல்லையா? சோ ஸ்டார்ட்டிங்ல நம்ம ஒரு காலேஜ் ஓப்பன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் எப்படி மேம் வந்துச்சு?
ஏன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க, படிக்கும்போது கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது இவருக்கு அரசு வேலை கிடைக்கிது. ஆனால் காதர் மொய்தீன் காலேஜில் ப்ரொஃபஸர் வேலை கிடைக்கிது. அப்புறம் ஏவிசி கல்லூரியில் கிடைக்கிது. ஏன்னா ஸ்லெட்டு, நெட்டு, யூஜிசி எல்லாம் பாஸ் பண்ணிட்டார் இருபத்தஞ்சி வயசுக்குள்ளார். ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டார். சாப்பாட்டுக்கே எங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமமான சூழல். நான் எனக்கு கிடையாது, அவருக்கு, எங்கள் வீட்டுக்காரர். ஏன்னா அவங்க தினக்கூலி தொழிலாளர்கள். அவங்க சொல்கிறாங்க, தம்பி வேலைக்கு போப்பான்னு சொல்கிறதுக்கு தெரியல. ஆனால் என்னட்ட வந்து சொல்கிறாங்க, ஏன்னா கல்யாணம் இவரை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு முடிவு ஆனதுங்க. அப்புறம் சொன்னாங்க, நான் வந்து வேலைக்கெல்லாம் போகிற மாதிரி இல்லைப்பா, என் பேர் வீட்டில் வேறு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, அந்த பேரையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், அதை போகிற மாதிரி இல்லை குயில், ஏன்னா நான் கருப்பாக இருக்கேங்கிறதுனால குயில்னு சொல்லி என் பேர் வந்து எங்கள் அப்பா அம்மா வச்ச பேர் அது. வேலைக்கு போகிற மாதிரி இல்லை, அதனால் நான் ஒரு தொழில் தொடங்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், மாமா சாப்பாட்டுக்கே நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு தினந்தோறும் பண்ணிகிட்ருக்கோம், இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு கேட்டேன். கல்யாணம் பண்ணணும் அப்படின்னாங்க. ஜூன் ஆறாம் தேதி கல்யாணம், ஆறு ஆறுல கல்யாணம். கல்யாணம் பண்ணோன்னா இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அவர் கலெக்டருக்கு பாஸ் பண்ணது, அப்பாயின்மெண்ட் ஆர்டர், கனடா நாட்டு ஆர்டர் எல்லாமே நான் டாக்குமெண்ட்டாக வச்சுருக்கேன். என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டேன். நீ நினச்சா முடியும் அப்படின்னாங்க. என்ன பண்ணணும்? கொஞ்சம் நீ போட்டிருக்க நகையெல்லாம் கொடுத்து, நமக்கு மொய் வந்த பணத்தை எல்லாம் கொடுத்து இந்த காலேஜ் ஆரம்ப ஆரம்பிக்கணும். ஏன் காலேஜ் ஆரம்பிக்கணும் அப்படின்னு. காலேஜ்னா என்ன காலேஜ்? கேட்ரிங். கேட்ரிங்னா எனக்கு தெரியல உண்மையிலேயே. நான் வந்து படிச்சிருந்தாலும் அப்போ எனக்கு பொருள் தெரியல. தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு கேட்ரிங்னா என்ன மாமா அப்படின்னு கேட்டேன். கேட்ரிங்னா சமைக்கிறது. சமைக்கிறதுக்கு படிப்பா அப்படின்னு கேட்டேன். அப்போ தான் அவர் சொன்னார், சமையலுக்கு கல்வி வேண்டும், குடித்தனம் பேணுதற்கே. சமையலுக்கு கல்வி வேண்டும், உலகினை பேணுதற்கே. சமையலுக்கு கல்வி வேண்டும், கல்வியை பேணுதற்கே அப்படின்னு பாரதிதாசனோட வரிகளை சொன்னாங்க. நீங்கள் எது செஞ்சாலும் சரி, நீங்கள் பட்னியாக இருந்தால் நான் பட்னியாக இருக்க போகிறேன், நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிட போகிறேன், ரெண்டு பேரும் சேர்ந்து ஆரம்பிப்போம். ஏன்னா சுயமரியாதை உள்ள மனிதர். ஒரு கை கடிகாரம் கூட எங்கள் அப்பா அம்மாட்டேருந்து வரதட்சணையாக வாங்கக்கூடாதுல உறுதியாக இருந்தவர். மிதிவண்டி மட்டும் வச்சுருந்தோம் நாங்கள். எங்கள் ஊர் மாளிகைக்காடுங்கிற ஒரு ஊரில் இறங்கி அப்படி பட்டுக்கோட்டை போவோம்.
அதை எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொன்னேன். நான் வந்து அதிராம்பட்டினத்தில் இமாம் ஷாஃபிங்கிற ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். டியூஷன் எடுத்தேன். எல்லா இதுக்கும் பார்த்தீங்கன்னா டியூஷன் எடுத்து அதில் வந்து ஒரு வருமானம் கிடச்சி ஆயிரத்தி அறநூறுரூபா கிடச்சிது. என்னுடைய பள்ளிக்கூட சம்பளம் வந்து ஸ்கூலில் வேலை பார்த்ததுக்கான சம்பளம் அறநூற்றி இருபத்தி நாலு ரூபா, இது ஆயிரத்தி அறநூறுபா. ரெண்டையும் சேர்த்து சரி, இவர் இந்த பக்கம் கா சைக்கிள் எடுத்துகிட்டு காலேஜ் ஆரம்பிக்க போவார், நான் இந்த பக்கம் போவேன். பார்த்தா இவர் காலேஜ் வச்சுருக்காருன்னா என்ன விளையாடுறீங்களா அந்த பையனா, டியூட்டோரியல் சென்டர் வச்சுருப்பார் அப்படிம்பாங்க. ஆனால் எந்த மான அவமானங்களுக்கெல்லாம் கட்டுப்படாமல் லட்சியத்தை அடையும் வரை நில்லாது செல்லுங்கள் அப்படிங்கிற விவேகானந்தோட கோட்பாடோட கல்லூரி பார அதாவது Indian Institute of Catering Technology பட்டுக்கோட்டையில் மணிகுண்டுட்ட ஆரம்பித்தோம். ஏழு பேர் படித்தாங்க. அதில் ஏழு பேரில் முதல் மாணவர் மாதவன் அப்படிங்கிற மாணவர் இப்போ லண்டனில் இருக்கார். அவர் தான் எங்களோட அலுமினி சேர்மன். அவர் தஞ்சாவூருக்கு வந்து ஒரு மாதம் வேலை, அவரோட ஸ்ரீதர்னு ஒரு பையன், ரெண்டாவது பையன் ஸ்ரீதர் வேலை பார்த்தாரு ஸ்வாத்மாங்கிற ஹோட்டலில். ஸ்ரீதர் உங்களுக்கு, ஏன்னா அந்த மாணவர்களுக்கு எனக்கு ஒரு வயசு. அதை கேட்டேன், உனக்கு எவ்வளோப்பா சம்பளம் அப்படின்னு கேட்டேன். ஐயா எனக்கெல்லாம் சம்பளம் குறைச்சி தாங்க கொடுக்குறாங்க, ஒன்றே முக்கால் லட்சம் தான் கொடுக்குறாங்க அப்படின்னாரு. என்னையா ஒன்றே முக்கால் லட்சமா, நான் பத்து பேருக்கு சம்பளம் கொடுத்துருவேன் அப்படின்னு. இதெல்லாம் பத்தாது மேடம், நான் இப்போ மறுபடியும் வேறு நாட்டுக்கு போக போகிறேன். எத்தனை நாடு போயிட்டு வந்திருக்கேன் இது வரல, நாற்பத்தி ஆறு நாடுகள் போயிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு. அப்போ ஒரு தனி மனிதனோட சிந்தனை இவ்வளவு உயரத்திற்கு ஏற்படுத்திருக்கு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதனால் நாங்களே உருவாக்கிய இந்த கல்லூரி நாங்களே அறுவடை செய்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் அறுவடை செய்ததை ஈ அதாவது பாரதி சொன்னதை போல் காக்கை குருவி எங்கள் ஜாதி அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் பகிர்ந்து கொடுத்துட்டு இருக்கோம். அதாவது வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம், பயிற்று பல கல்வி தந்தே இந்த பாரினை உயர்த்திட வேண்டும் அப்படிங்கிறது தான் எங்களோட கொள்கை.
Super ma'am. இப்போ நீங்களே விதைச்சு உருவாக்குன இந்த காலேஜ் இப்போ ஒரு நல்ல வளர்ச்சி அடைந்த ஒரு நிலையில போயிட்டு இருக்கு இல்லையா?
ம் ம்
சோ ஒரு சாதாரண ஃபேமிலில பொறந்து, வளர்ந்து இப்போ இவ்ளோ பெரிய ஒரு நிறுவனத்துக்கு தலைவரா நீங்க இருக்கீங்க. இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க? இதுக்கு எது காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க மேம்?
நான் பிறந்தது வந்து வாத்தியார் ஃபேமிலி, வாக்கப்பட்டது சாதாரண ஃபேமிலி. அதனால் எப்படி நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னால், உழைக்கணுங்கிற ஒரு விஷயத்த பண்ணேன். நாங்கள் வந்து இஸ்லாமிய மார்க்கத்தின் மீது மிக நம்பிக்கை கொண்டவர்கள். ஏன்னா ஈகை வந்து எங்களுக்கு வந்து பெரிய ஒரு விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது மாதிரி என்ன சொல்கிறாங்கன்னா, கொடுத்து பழகுதல் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை நான் பின்பற்றிக்கிட்டு இருக்கிறதுனால மற்றவங்களுக்கு வந்து கல்வியை கொடுக்கணும் அப்படிங்கிறத, இருக்கிறத கொடுக்கறது அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்போ நான் எப்படி பெருமைப்பட படுறேன் அப்படின்னா, என்னட்ட எவ்வளவு தங்க நகைகள் இருக்கிறது, என்னட்ட எத்தனை ஆடை ஆபரணங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத தாண்டி எத்தனை மக்கள் என்னோடு உறவோடு இருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய வளர்ச்சி. அதனால் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். அவர் இல்லை என்பது மட்டும் தான் செய்தியோட செய்தி, ஆனால் அவர் இருக்கிறார் என்பது என் உள்ளுள் உள்ள செய்தி.
Okay ma'am. இப்போ நீங்களுமே நெறைய சவால்கள், நெறைய கஷ்டங்கள் எல்லாத்தையுமே தாண்டி தான் வந்திருக்கீங்க. அத்தன கஷ்டத்தையும் தாண்டி இன்னும் உங்கள அது மீண்டு கொண்டு வந்திருக்கு அப்படின்னா, அது ஒரு பெரிய விஷயம். சோ உங்கள அடுத்தடுத்த கட்டம் நோக்கி அழைச்சிட்டு போறது அப்படின்னு எத சொல்லுவீங்க மேம்?
அ எப்பவுமே ஒரு இல்லாத ஒருவருக்கு தான் இருப்பதின் அருமை புரியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. ஒன்றை இழந்தவர் எதை இழந்தால் தான் பெற முடியும் அப்படிங்கிறது தான் வாழ்க்கையோட விதி. இழக்காமல் ஒன்றையும் பெற முடியாது. ஆனா எதை இழக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம முடிவு செய்யணும். ஆனா நான் பெரிய உயிரை இழந்திருக்கேன். அந்த உயிரை இழந்ததுக்கப்புறம் பல உயிர்களை வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல் என்கிட்ட இருந்துகிட்டே இருந்துச்சு. இந்த அடுத்தடுத்து போற வேண்டிய சவால் அப்படின்னு என்னென்னா, ஒரு விபத்தில் கையிழந்தவர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அந்த வித்தை காட்டுறதுல முதல் பரிசு வாங்கியிருப்பாங்க. ஒரு விபத்தில் கால் இழந்தவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நடனத்தில் முதலில் முதலிடத்தில் வந்திருப்பாங்க. அப்போ ஒரு விபத்தில் பார்வையற்றவர்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லா இதையும் தொட்டு உணர்வுதல் அந்த பிரெய்லி எழுத்தில் வந்து முன்னெடுப்பாங்க. அப்போ கண் தெரியாதவங்க பாடல் திறமை இருக்கும், ஏதாவது ஒன்று திறமை இருக்கும். நான் ஒட்டுமொத்த ஒரு ஒரு இழப்பை சந்தித்தது அப்படின்னு அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு விபத்துக்குமான பரிகாரத்தையும் அதோடைய தீர்வையும் என்னால் உணர முடியுது. அதனால் நம்மளுடைய வாழ்க்கை வந்து இன்னும் பா கொஞ்சம் நூற்றா கொஞ்சம் காலம் தான் இருக்குங்கிறதுனால அந்த சவால்களெல்லாம் சந்திக்கணும். அடுத்தவங்க நம்ம நம்ம என்னுடைய சிரிப்போ என்னுடைய அழுகையோ யாரையும் புண்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கம்.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா, நெறைய கஷ்டங்கள தாண்டி நீங்களும் வந்திருக்கீங்க. அந்த காலத்திலேயே பெண் கல்வியுடைய அவசியம் தெரிஞ்சு படிச்சிருக்கீங்க.
ம்.
சோ இன்றைய காலத்திலயுமே பெண்களுக்கு கல்வி அப்படின்றது எந்த அளவுக்கு அவசியம்னு சொல்லுவீங்க மேம்?
பெண்களுக்கு கல்வி அப்படிங்கிறது வந்து அவசியம் அப்படிங்கிறது தேவையான ஒன்று. நபியும் சொல்லியிருக்காரு, இங்கே வள்ளலார் சொல்லியிருக்காரு. எல்லாருமே வந்து இன்றைக்கி கிறித்துவ மடாலயங்கள்லாம் பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள் எல்லாம் நடத்தியிருக்காங்க. கிறித்துவ மடாலயங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெரிய பெரிய தமிழ் அறிஞர்கள் வீரமாமுனிவர் போன்றவர்களையெல்லாம் உருவாக்கியிருக்காங்க. அதனால் பெண்களுக்கு கல்வி என்பது அவர்களுடைய அறிவாற்றலையும் அவர்களுடைய திறமையும் மேம்படுத்துவதோடு மட்டுமல்லாமல், எப்படி ஆடை நமக்கு எப்படி முக்கியமாக ஒரு கவசமாக இருக்கோ அது மாதிரி கல்வி கவசம். எதை இழந்தால் எதையும் திருடிடலாம். நம்ம ஒரு நகை வச்சுருந்தோன்னா திருடிடலாம், நம்ம ஒரு ஆடை வச்சுருந்தோன்னா திருடிடலாம், எதை வேணாலும் திருடலாம். ஆனால் நம்ம கற்ற கல்வியும் அறிவையும் யாராலும் திருட முடியாது. அப்படியாப்பட்ட கவசத்தை நம்ம வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் ஆட்சியிலையும் அதிகாரத்திலும் இருந்தால் பெண் விடுதலை நமக்காக பேசப்பட்ட ஆண்கள் ஆண்கள் தான் பேசியிருக்காங்க பெண் விடுதலையை, அதை வந்து நம்ம நிறைவேற்றிக்கலாம். ஆனால் பெண் கல்வி மிக அவசியம், மிக மிக அவசியம். அதை வந்து இன்னும் இன்னும் ப படிச்சுட்டு நான் எனக்கு குழந்த பிறந்துடுச்சு அதனால் படிக்க முடியல, என் மாமியார் சொன்னாங்க படிக்க முடியல அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி படிக்கணும். ஒருவேளை கல்வி நிலையங்களில் போய் படிக்க முடியல அப்படின்னு சொன்னால் வீட்டில் இருக்கிற நூலகத்தில் உள்ள புத்தகங்களையாவது எடுத்து படிக்கணும். ஒரு கட்டிட வேலை செய்பவருக்கு வந்து என்ன கணக்கீடு தெரிய போகுது, அனுபவ கல்வி இருக்குது. ஒரு தச்சு வேலை செய்பவருக்கு, ஒரு தையல் தொழிலாளருக்கு அந்த கல்வி இருக்குது. அதையெல்லாம் நம்ம கல்விங்கிற விஷயத்தில் நம்ம வைக்கணும். அந்த கல்விங்கிற செய்தி வந்து ஏட்டுக்கல்வியோடு நின்று விடாமல், ஏட்டுக்கல்வி என்ன ஆகும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த படித்ததோடு நின்றுட்டு பரிமாறிக்கொள்ள முடியாமல் இருக்கும். அனுபவ கல்வி ரொம்ப முக்கியம். அதனால் கல்வி என்பது மற்றவர்களுக்கு பயன்படும் போது தான் நாம் கற்ற கல்வியும் அதை வந்து பயன்படும் பயன்படும் அப்படிங்கிற ஒரு செய்தி. அதில் குறிப்பாக பெண் கல்வியை படிச்சிருந்துட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு வந்து அறிவாற்றல், இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆட்சியில் இருந்தவர்கள், அதிகாரத்தில் இருந்தவர்கள், இப்போ இந்த இப் நம்ம ரொம்ப ஒரு குரானே வாசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கூட ஹதிஜா அம்மாள்லாம் வந்து எவ்வளோ பெரிய ஒரு அறிவாற்றல் மிக்க பெண்மணியாக இருந்திருந்தால் அதை வந்து எழுதியிருக்க முடியும் அப்படின்னு நினச்சி பாருங்கள். அதனால் இந்த கல்வி என்பது நமக்கு ரொம்ப பாதுகாப்பு கவசம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
Super ma'am. இப்போ நெறைய விஷயங்கள் சொல்றீங்க இல்லையா? அதே நேரத்துல நீங்களுமே வந்து இந்த பாரதியார் கவிதைகள் எல்லாம் நல்லா விரும்பி படிப்பீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம்.
ஆமாம்மா.
அத தாண்டி நெறைய கவிதைகளும் எழுதுவீங்க அப்படின்னு கேள்விப்பட்டோம். சோ உங்களுக்கு பிடிச்ச கவிதைகள் அல்லது நீங்க எழுதுனதா இருக்கட்டும், இல்ல எதுவோ அத பத்தி எங்க கூட ஷேர் பண்ணுங்க.
ம் நிச்சயமா. நான் இப்போ போன மாதம் எழுதின கவிதை வந்து என்னை சந்திக்க ஒரு திரைப்பட ஆளுமை வந்திருந்தாங்க. சும்மா வருவாங்க எப்போவுமே. நான் கதை சொல்கிறது பேசுகிறது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறதுனால என்னோட கலந்துரையாடுறதுக்காக வந்தாங்க. அவர்கிட்ட ஒரு சி அவர் வரும்போது ஒரு கவிதை சொன்னேன். சில்லென்ற அறைக்குள்ளும் விசிறிக்கொண்டே வருகிறது பட்டாம்பூச்சி அப்படின்னு ஒரு கவிதை சொன்னேன். ஆ, என்ன அற்புதம் அப்படின்னு அவர் சொன்னார். உன்னை விட நான் வலிமையற்றவள் தான், தராசை விட அது தாங்கும் எடை அதிகம் அப்படிங்கிறது. இப்போ தராசோட எடை எவ்வளோ இருக்கும்? ஒரு ரெண்டு கிலோ இருக்கும். ஆனால் அது எத்தனை கிலோ எடையை தாங்குது? அது மாதிரி தான் பெண்களும் நினச்சிட்டு இருக்காங்க ஆண்களோட வலிமையற்றவர்கள்னு. ஆனால் நம் தாங்குகின்ற எடை அதிகம். இது நான் எழுதின கவிதை. இது ரெண்டும். பாரதியார் கவிதைகளில் வந்து ரொம்ப பிடிச்சதெல்லாம் அப்படின்னு சொல்லவே முடியாது. அக்னி குஞ்சொன்று கண்டின்னு அது எல்லாரும் சொல்லுவாங்க. அவர் சொல்லுவார் பெண் விடுதலையை பற்றி, நல்ல விலை கொண்டு நாயை விற்பார், அந்த நாயிடம் யோசனை கேட்பதுண்டோ, கொல்ல துணிவின்றி நம்மையும் மண்ணிலே கூட்டி விட்டார் பழி கூட்டி விட்டார் அப்படிம்பாரு. நாய்கிட்ட போய் அந்த வீட்டில் போய் வளர்றியா அப்படின்னு எவனாவது கேட்குறானா, குட்டி போட்டோன்னா வித்துடுறான். அது மாதிரி பொண்ணு கல்யாண வயசு வந்தோன்னே இந்த மாப்பிள்ளை பிடிக்குதான்னு கேட்குறானா யாராவது? ஏன்னா அந்த கால சூழலை சொல்கிறாரு. கேட்குறானா இவனை கட்டிக்கோ அப்படின்னு அனுப்பி விட்டுறாங்க அப்படின்னு பாரதி சொன்னார். இன்னும் தனி ஒருவனுக்கு இனி ஒரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம், தனி ஒருவனுக்கு உணவில்லை எனில் ஜெகத்தினை அழித்திடுவோம். இதை பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வழிவகையாக வருது. அப்போ சோறு கொடுக்கணும், ஒரு தனி ஒருவனுக்கு உணவு இல்லையெனில் ஜெகத்தினே அழிச்சிருவோம் அப்படிங்கிறாரு. இதை தான் நாம் எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து பாதுகாத்துட்டு வரோம். அது ஜாதி மத இன பேதம் இல்லாமல் இந்த பொது உடைமை கருத்துக்கள் வந்து பாரதியார்ட்ட எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாரதிதாசன் அதை விட ரொம்ப பிடிக்கும். பாரதியார் பிடிக்கிற அளவுக்கு பாரதிதாசன் ரொம்ப பிடிக்கும். பாரதிதாசனுடைய தமிழ் பற்று இருக்கு இல்லையா, பாரதிதாசனுடைய கவிதைகளை எல்லா பெண்களும் படித்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் ஒரு புரட்சி ஏற்படும், அதில் ஒரு புதுமை ஏற்படும். பாரதிக்கு தாசனாக இருந்தார். ஆனால் அவர் தான் சொல்கிறார், பூட்டிய இரும்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது, சிறுத்தையே வெளியில் வா அப்படின்னு சொல்கிறாரு.
துன்பம் நேர்கையில் யாழெடுத்து நீ இன்பம் சேர்க்க மாட்டாயா, அறமிதென்று நான் புறமிதென்று நீ அருகில் இல்லாத போது தமிழ் இறைவனாரின் திருக்குறளில் ஓர் சொல் ஏம்பி காட்ட மாட்டாயா அப்படின்னு தமிழுக்காக எழுதின அந்த பாடல் வரிகளை திரைத்துறையில் வச்சதுனால பாரதிதாசன் இனிமேல் சினிமாவுக்கே பாட்டு எழுத மாட்டேன் போங்கய்யா அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். அது மாதிரியான புரட்சியாளர்கள் இருந்ததுனால தான் இன்னைக்கு நீங்கள் என்னை நேர்காணல் பண்ணுறீங்க, நான் இன்னைக்கு உங்களோட பதில் பேசிகிட்டு இருக்கேன். இல்லைன்னா நமக்கு பேச்சு சுதந்திரம் இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து.
Okay ma'am. இப்போ நெறைய நல்ல விஷயங்கள் பேசுறீங்க. இந்த அளவுக்கு வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்கீங்க. ஒரு பெருமையான இடத்துல தான் ஆல்ரெடி இருக்கீங்க. இருந்தாலுமே நான் ரொம்ப பெருமையா, ப்ரவுடா ஃபீல் பண்ண மொமெண்ட் அப்படின்னு இருக்கும்ல மேம். அத பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
என்ன ப்ரௌடாக ஃபீல் பண்ணுற, அதாவது நான் ரொம்ப பெருமையாக நினச்சது அப்படிங்கிறது வந்து என்னுடைய மகனை வந்து நல்ல வழியில் கொண்டு வந்துட்டேன். எனக்கு எவ்வளோ பதவிகள் பட்டங்கள் அப்படின்னு சொன்னாலும் புனிதா கணேசன் பையன் விக்ரம் அப்படிங்கிறத தாண்டி விக்ரமோட அம்மா புனிதா கணேசன் அப்படிங்கிற ஒரு இடத்த அடைஞ்சிருக்கேன் பார்த்தீங்களா, அது எனக்கு வந்து ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன். இதுவரையிலும் இரநூறுக்கு மேற்பட்ட பட்டங்கள் எனக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வியட்நாமில் கூட அதை இந்தியாவிலேயே ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்தாங்க. அந்த அந்த பெண் நான் தான். தடம் பதித்த தமிழர் அப்படிங்கிற ஒரு விருது கொடுத்தாங்க. மாமன்னன் ராசராசன் சோழனுடைய சதய விழாவில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு பெண்ணுக்கு ஒரு விருது கொடுத்தாங்க, மாமன்னன் ராசராசன் விருது அப்படின்னு. அது தமிழ்நாடு அரசால் கொடுக்கப்பட்டது. அது அதெல்லாம் விட இன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய், அந்த நேரத்தில் நான் பெருமை அடைஞ்சிருக்கேன்.
Super ma'am. இப்போ வந்து நீங்க பெருமையா நெனச்ச மொமெண்ட் சொன்னீங்க இல்லையா? ஆனா வந்து இவ்ளோ பெரிய நிறுவனம் கொண்டு வந்திருக்கீங்க. உங்களோட பையன நல்லா படிக்க வச்சு ஒரு நல்ல இடத்துல வச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னீங்க. இதுக்கெல்லாம் பின்னாடி நெறைய சவால்கள சந்திச்சு வந்திருப்பீங்க. சோ மறக்க முடியாத சவால் அப்படின்னு ஏதாவது இருக்கா மேம்? அத எப்படி ஓவர் கம் பண்ணி வெளில வந்தீங்க?
அது என்னென்னா எல்லா பெண்களுக்கும் ஒரு சிக்கல். ஏன்னா நான் ரொம்ப சின்ன வயசில் கணவனை இழந்துட்டேன். பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி அவரை தவறிட்டார். அப்புறம் சின்ன பொண்ணாக இருப்பேன். இந்த பக்கம் குழந்தைய வளர்க்கணும், குடும்பத்தை பாதுகாக்கணும், நிறுவனத்தை விட்டுறக்கூடாது, பல வேலைகள், சமூக பொறுப்பு, மேடைகளில் பேசணும், வர ஆளை எதிர்கொள்ளணும், ஆங்கிலம் கற்றுக்கணும். ஆங்கிலம் என்னென்னா அது உரையாடல் மொழியாக இருந்தாலும் இன்னொரு மொழி தேவைப்படுது. இவ்வளோ விஷயங்கள் எல்லாமே நான் பண்ணணும் அப்படிங்கும்போது அவமானங்கள் நிறையா இருந்துச்சு. நான் அதை வந்து அவமானமாக நினைக்கல. என்னென்னு கேட்டால் என்னைய வந்து கம்பி இரும்பு வந்து அடிக்க அடிக்க பலுவாகும். நெருப்பில் காட்ட காட்ட கம்பி வந்து பலுவாகி அதுதான் ஆயுதமாக மாறும். யாரோட உதவி கேட்டாலும் அவங்களோட ஏன் இவங்க போகிறாங்க அப்படிம்பாங்க. நான் ஒரு தேநீர் கடையில் இயல்பாக போய் தேநீர் சாப்பிட முடியாது. நான் சாதாரண பெண் தான்.
ஏன் ஏன் மேடம் நாங்கள் கொண்டு சொன்னால் நாங்கள் டீ கொண்டு வந்திருக்க மாட்டோமா? நாங்கள் சொன்னால் இளநீ கொண்டு வந்திருக்க மாட்டோமா? அப்படிம்பாங்க. எனக்கு மக்க மனுஷனை பார்க்கணும், ஏன் ரோட்டில் போகிற நாய் நரிய பார்க்கணும், பூனை புளியை பார்க்கணும், ஏதாவது பார்க்கணும், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லலான்னு நினப்பேன். ஆனால் சொல்ல மாட்டேன். ஏன்னு கேட்டால் அது சொன்னாலும் அதிக பிரசங்கத்தனமாக பேசுவேன். மௌனங்கள் பல நேரங்கள் எனக்கு நிறைய புத்திசாலித்தனத்தை கொடுத்துருக்கு. அதனால எனக்கு வந்து அந்த அவமானங்களும் விமர்சனங்களும் எனக்கு ரொம்ப பலத்தை கொடுத்துச்சு அப்படின்னு நான் சொல்ல முடியும். ஏன்னு கேட்டால் பேசப்படுகின்ற ஒரு நபராக நம்ம மாறிட்டு இருக்கோம்ல, அது பெரிய விஷயம். <laughs>
Super ma'am. So அந்த காலத்திலேயே நீங்க ஒரு நல்ல கல்வி அறிவோட, ஒரு தெளிந்த ஞானத்தோட இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். சோ உங்களுடைய இவ்ளோ விஷயங்களுக்கும் ஃபேமிலி சப்போர்ட் அப்படின்றது ஸ்டார்ட்டிங்ல எப்படி இருந்துச்சு? இப்போ எப்படி இருக்கு மேம்?
ஃபேமிலி சப்போர்ட் வந்து மகளாக தான் பார்ப்பாங்க, அக்காவை பார்ப்பாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க. ஃபேமிலி சப்போர்ட்டுன்னா நான் சொன்னேன்னா கோயில் செஞ்சால் நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் பார்ப்பாங்க. அது இருந்துகிட்டு இருக்கு, இப்போ வரலும் இருந்துகிட்டு இருக்கு, அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஃபேமிலி குடும்பம் அப்படின்னு இருந்தால் இங்கே போகக்கூடாது வரக்கூடாதுங்கிற விஷயமும் இருக்குது. நான் ஒரு இடத்துக்கு போகணும், ஒரு அதிகாரியை சந்திக்கணும்னா எட்டு மணிக்கு வரேன்னா பத்து மணிக்கு வர்றது மாதிரி இருக்கும். அந்த எட்டு டு பத்து வரையிலும் அவங்க படுற பாடு இருக்குல்ல, எங்கே போச்சோ, எங்கேயும் விபத்தாயிடுச்சோ, அதாயிடுச்சோ, இதாயிடுச்சோ அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்குல்ல, அவங்களுக்கு ஏற்படுற உளவியல் சிக்கலை நான் தீர்த்து வைக்க வேண்டியதாக இருக்கும். அதுக்கு வந்து நான் லெட்ரு மாதிரி எழுதி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். அதெல்லாம் எனக்கு <laughs> ஆனால் இப்போ வரையிலும் ஏன்னா நான் தான் வந்து வேர் வேருக்கு வேர் வேர் இருக்கிறது வந்து செடிகளுக்கும் மலர்களுக்கும் கனிகளுக்கும் தெரியாது. வேரால தான் நம்ம பூக்குறோம், வேரால தான் நம்ம காயை வரோம், வேரால தான் நம்ம கனி ஆகுறோங்கிறது தெரியாது. வேரும் ஒரு பொழுதும் சொல்லாது. ஒரு வேளை வேர் வந்து வெளியில் வந்து நான் இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டால் பூவும் காயும் கனியும் இருக்காது. அதனால் அப்படியே இருக்கு.
Super ma'am.
<laughs>
இப்போ உங்களுடைய இந்த பாரத் கல்வி நிறுவன குழுமம் மூலமா எவ்வளவு மாணவர்கள் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க?
இது இதுவரையிலும் வந்து பார்த்திங்கன்னா கேட்ரிங் துறையில் வந்து ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவர்கள் வெளியில் சென்று ப போன மாணவர்களை சொல்கிறேன். இப்போ பயனடைஞ்சிக்கிட்டு இருக்க மாணவர்கள் நான்காயிரம் மாணவர்கள் பயனடைஞ்சிட்டு இருக்காங்க. பள்ளிக்கூடம் ஐந்து நிறுவனங்கள்: பாரத் அறிவியல் நிர்வாகவியல் கல்லூரி, Indian Institute of Catering Technology, Bharat College of Education, Bharat Institute of Management, Visual Communication.
Super ma'am. இப்போ பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் கூடவுமே நீங்க ரொம்ப சகஜமா பழகக்கூடிய ஒரு நபரா தான் இருந்துட்டு இருக்கீங்க இல்லையா?
ஆமாம்மா. <laughs>
சோ அந்த வகையில இப்போ இந்த கல்வி நிறுவன பயணத்துல உங்களால மறக்க முடியாத அனுபவங்கள் ஏதாவது இருந்தா ஷேர் பண்ணிக்கோங்க.
இந்த கல்வி நிறுவனம் வந்து இந்த குழந்தைங்கள்லாம் வந்து என்னை அம்மா அப்படின்னு கூப்பிடும்போது எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். மாணவர்கள்லாம் வந்து எனக்கு நேர்காணல் பண்ணும்போதும் அந்த கல்வி நிறுவனம் பிள்ளைங்க என்னை விட்டு போகும்போது அழுதுட்டு போவாங்களா, அது எனக்கு ரொம்ப மனசு சுமையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய மாணவர் வந்து பாரத பிரதமர் கூட உட்காந்து பேசிகிட்டு இருக்காரு. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப் சேனலில் ஒரு ஒரு பையன் இருக்கார். அவரோட மனைவி இங்கே தான் படித்தாங்க. அவ அப்போ வந்து அவங்க பயோடெக் படித்தாங்க. அவங்க என்னை கண்டுபிடிச்சிட்டு, மேடம் நான் உங்கள் ஸ்டூடெண்ட் அப்படின்னாங்க. எனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ உயர்ந்த இடத்துல இருக்கிறாங்க இல்லையா, அந்த அது வந்து ரொம்ப இதாக இருக்கும். அப்புறம் என்னுடைய மாணவர்கள் வந்து காவல்துறை அதிகாரியாக இருக்காங்க, தாசில்தாராக இருக்காங்க. அந்த குடிமை பணியிலெல்லாம் இருக்கும்போது அவர்களிடம் நான் கையொப்பம் வாங்குகின்ற போது நினச்சி நினச்சிக்குவேன், நம்ம வந்து உயர்ந்த இடத்தில் இருக்கும்போது உலகம் உன்னை மதிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நான் நினச்சிக்குவேன். என் குழந்தைங்கள்லாம் பெரிய ஆகும்போது நான் பெற்றது ஒரு குழந்தை இல்லை, ஓராயிரம் குழந்தைகள் அப்படிங்கிறத சொல்கிறதுல பெருமை அடையும்.
Super ma'am. இதுவரையும் உங்களுடைய பயண அனுபவங்கள் சார்ந்த நிறைய விஷயங்களை எங்க கூட ஷேர் பண்ணீங்க. இப்போ நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்காக ஒரு women அப்படிங்கிற அடிப்படையில மற்ற பெண்களுடைய வளர்ச்சிக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நாலு நிகழ்ச்சியில் நான் வந்து பேசுனதை முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். என்னை நேர்காணல் பண்ண நேர் உங்கள் நெறியாளர்களுக்கு முதல்ல நன்றி. அந்த பெண்களுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், எந்த சூழ்நிலையிலையும் நம்மளால் முடியாது என்கின்ற ஒரு கருத்தை மூளையில் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். எல்லாமே முடியும். இயலாது என்பது வேறு, முடியாது என்பது வேறு. இயலாது என்பது சூழ்நிலையை பொறுத்தது. என்னால் இதை இயலாதுப்பா அப்படிங்கிறது. முடியாது என்பது எவரும் செய்ய முடியாத ஒரு வேலை இருந்தால்தான் அது முடியாது. இப்போ மின்சாரம் பழுதாகி விட்டு விட்டால் என்னால் முடியாதுன்னு சொல்ல முடியலை. ஏன்னா அதை முடியுங்கிற இன்னொரு ஆள் வருவாங்க. இயலாது என்பது அது இந்த கட்டடத்தை தூக்க சொன்னால் இயலவே இயலாதுங்கிறது தான் ஒரு விஷயம். அதனால் பெண்களால் எல்லாம் முடியும் அப்படிங்கிறத தொண்ணூறு புள்ளி நாலு எஃப்எம் அதிரை எஃப்எம் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன். அதை பெண்களுக்கு மட்டும் இல்லை, பெண் குழந்தை ஆண் குழந்தையை பெற்றெடுக்கின்ற பெண்களுக்கும் சொல்கிறேன், பெண்களை மதிங்க அப்படின்னு நம்ம சொல்லி வளர்க்கணும். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம் பெண் குழந்தை வந்து பெண் வயிற்றுலையும் ஆண் குழந்தை ஆண் வயிற்றுலையுமா பிறக்குது. எல்லாமே பெண் வயிற்றுல தான் பிறக்குது. அதை நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே என்ற கவிதை எழுதினது காரணம் வந்து நம்ம உருவாக்குறது தான். அதை சரியாக உருவாக்குவோம் அப்படின்னு சொல்கிறேன்.
Okay ma'am. இப்போ ஃபைனலா நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதிரை எஃப்எம்முக்கும் அதிரை மகளிருக்கும் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், நல்ல நெறியாளர்களை தேர்ந்தெடுத்து தனித்திறன் உள்ள பெண்களை தேர்ந்தெடுத்து அவங்கள நேர்காணல் பண்ணுங்க. சிலருடைய திறமைகள் ஒளிஞ்சு கொண்டே இருக்கும், அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்காம இருக்கும். இந்த வாய்ப்புகளை வந்து வெளிக்கொணர்றது தான் அந்த அதிரை எஃப்எம்மோட நோக்கமாக இருக்கணும். ஏன் ஏன்னு கேட்டால் இன்றைக்கி ஊடகங்கள் தான் வந்து முன்னால் நிற்கிது. எவ்வளோ தான் நம்ம வந்து பெரிய நெ நெறியாளர்களாக இருந்தாலும் கூட ஊடகங்கள் மூலமாக வெளியில் வரும்பொழுது அவங்களுக்கு ஒரு பெரிய வாய்ப்புகள் கிடைக்கிது. அந்த மாதிரி அதை அந்த ஊடகங்களை வந்து பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது அதிரை எஃப்எம்க்கு நான் ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன்.
நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தனித்துவமான பெண்கள், தனித்துவமான குழந்தைகள் அவங்களாம் இருப்பாங்க. அவங்கள முன்னிறுத்துறது தான் அதிரை எஃப்எம்மோட ஒரு வேலையாக இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதிரை எஃப்எம்மில் உள்ள பெண்களுக்கு என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னால், நிறைய தொழில் கல்வியை கற்றுக்கங்க, வாய்ப்புகளை தேடிக்கங்க. அரசு அரசு சார்ந்த வேலைகள், தனியார் நிறுவனங்கள்லாம் நிறைய வேலைகளை கொடுத்துருக்குங்க. சும்மா இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே எந்த பெண்கள் வாயிலையும் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு இது. அதை விட நான் வந்து ஹோம் மேக்கர் அப்படின்னு சொ இப்போ ஹவுஸ் ஒய்ஃப் மாதிரி ஹோம் மேக்கர் இருக்கு இல்லையா? குடும்ப நிர்வாகம் என்பது மிகப்பெரிய நிர்வாகம். அதை வந்து தவறாக யாரும் புரிஞ்சிக்க வேண்டாம். குடும்பத்தை பார்த்துக்கிறேன், அது ஆமாம் போங்க அப்படின்லாம் அலுப்பு போட்டுட்டு சொல்லாதீங்க. யார் ஒருவர் குடும்பத்தை சரியாக நிர்வாகம் செய்கிறார்களோ அவர்கள் நாட்டை நிர்வாகம் செய்வார்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்.
Super ma'am. Thank you so much ma'am.
நன்றி. என்னை நேர்காணல் செய்த உங்கள் அனைவருக்கும் நன்றி.